ஏங்க, கல்யாணம் வந்து சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது சொல்றாங்கல்ல, அது வந்து உண்மையா?
சொல்லு தாமரை. ம். ஆமா. அது உண்மையான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனா கடவுளோட ஆ- கடவுளோட ஆசீர்வாதத்தால் தான் எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது. அது வேற வேற ரிலிஜன்ல வேற வேற சாமியை நம்ம வந்து சொல்லிக்கிறோம்.
ம்.
ஓகேவா?
ம்.
நீ இதை கேட்கிறப்போ ஒரு கதை ஞாபகம் வருது. என்னன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், நம்ம ஏஜே வச்சுக்கோயா.
ம். ம். ம்.
ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு, ஒய்ஃபுக்கு வந்து ஒரு நாற்பது வயசு, ஒரு அஞ்சு ஆறு வயசு டிஃப்ரெண்ட்.
ம். ம். ஏன் நம்ம வயசே சொல்லுங்களேன்.
சரி, நம்ம வயசே சொல்றேன். உனக்கு முப்பது வயசு, எனக்கு முப்பத்தி ஏழு வயசு.
ஓகே.
ஓகேங்களா? இப்ப இது மாதிரி இருக்கிறப்ப அந்த ஒய்ஃப் வந்து நினைச்சாங்களாம், என்னடா இவன் நம்மளால ஏழு வயசு இருக்கிறான், ஒரு ரசனையும் வர மாட்டுது, ஒரு ரொமான்ஸும் வர மாட்டுது, இவனை வச்சு எப்படா ஓட்டுறது அப்படின்னு அந்த அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்களாம்.
ம். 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 ம்.
அப்பதான் வந்து அவங்க கண்ட்ரில அந்த நாட்டுல வந்து ஒரு முறை இருக்குதான்.
ம்.
இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து உனக்கு பிடிக்கல, நீ ஒரு ஒய்ஃபு, நான் ஒரு ஹஸ்பண்ட், இப்போ எனக்கு ஒன்றை பிடிக்கலையோ ஒன்னு எனக்கு பிடிக்கலனா நான் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா மார்க்கெட்ல.
ம். ம். ம்.
இது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது.
அப்படியா?
இதுக்கு வந்து ஒரு கதைனே வச்சுக்கோங்களேன்.
ஆ. எந்த கண்ட்ரி இது?
கண்ட்ரி அமெரிக்காவுக்கு பக்கத்துல ஆப்பிரிக்கா கண்ட்ரி.
கதையா?
கதை இது. இப்ப இவங்க போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது.
சரி சரி.
அப்ப அவங்க அந்த ஒய்ஃப் வந்து என்ன பண்ணாங்க, முப்பது வயசு இல்ல, அவங்க போயிட்டு வந்து ஒரு ப பையனை போய் இவங்க ஹஸ்பண்டை விட்டுட்டு அவங்க பையனை வந்து ஒரு பையனை வந்து அவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கூட்டின்னு வராங்க.
ஆ. ம். ம்.
அவன் வந்து சின்ன பையன், ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு பையன், நல்லா ஓடி ஆடி விளாடுற, நல்லா த என்ன சொல்றது, ஆக்டிவா இருக்கிற ஒரு பையன்.
ஓகே. ம்.
இவங்க வந்து இப்ப கூட்டின்னு வந்துட்டாங்க வீட்டுக்கு. கூட்டின்னு வந்து அவன் பார்த்தா காலைல நாலு மணிக்கே எழுந்துடுறான்.
ம்.
பார்த்தா எக்ஸசைஸ் பண்றதுக்கு ஜிம்முக்கு போறான், அங்க போறான்.
ம்.
இந்த அம்மா ப- கொட்டை விட்டு தூங்கி நிக்குது.
அவரு ஆக்டிவா இருக்காரு.
அவ்வளோ ஆக்டிவா இருக்காரு. ஏன்னா சின்ன பையன் அவன், சின்ன பையன் சொல்லி அவன் கூட்டின்னு வந்துட்டாங்க, ஆக்டிவா இருக்கிறான் அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறமேட்டு பார்த்தா அவனுக்கு இவங்களால ஈடு கொடுக்க முடியல. அவன் பார்த்தனா ஒரு நிமிஷம் உட்கார மாட்றான், ஓடுறான், ஓடியாரான் ஆஹ் அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்ப அவங்க நினைச்சாங்க, ஐயோ இவனால நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது, இவன் டெய்லி எக்ஸசைஸ் பண்ண சொல்றான், ஓட சொல்றான், ஓடியார சொல்றான்னு சொல்லிட்டு அவனை இட்டு போய் விட்டுட்டு ஒரு வயசுல மூத்த மெச்சூரிட்டியான ஒரு ஆள், ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல ஒருத்தவங்களை கூட்டின்னு வந்தாங்களா.
ஆ. ஆ. ஆ.
பார்த்தா அவர் வந்து அவங்க அப்பா பாத்துக்கிற மாதிரியே நல்லா பாத்துக்கிறாரு. ஒரு பொண்ணை எப்படி பாத்துக்கணுமோ அதுலயும் வந்து நல்லா கேரிங்கா சமைச்சு கொடுக்குறாரு, துணி துவச்சு போடுறாரு, எல்லாமே பண்ணி விடுறாரு.
சரிங்க. ஆ. ம்.
அப்புறமேட்டு பார்த்தோன்னா அதுலயுமே அவங்களுக்கு போர் வந்துச்சு. என்னடா இது அப்பா பாத்துக்கிற மாதிரியே பாத்துக்கிறாரு, இதுக்கு நம்ம அப்பா வீட்லயே இருந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணாங்களா, ரெண்டு பேரையும் இட்டுமே, அதான் அவங்களையும் இட்டுமே விட்டுட்டு எனக்கு எவனுமே வேணாம்டா, நான் தனியாவே இருக்கேன்னு தனியாவே இருக்கிறாங்களா, மார்க்கெட்ல விட்டாங்க.
ம். ம். மார்க்கெட்லயே விட்டாங்க. ம்.
இப்ப பார்த்தோன்னா பக்கத்து வீட்ல இருந்து ஒரு அம்மா வந்து ஒரு ஆளை கூட்டின்னு வருதான் எக்ஸ்சேஞ்சில்.
ம். ம்.
யாரான்னு பார்த்தா அது இவங்களுடைய வீட்டுக்காரு. அந்த அம்மாவுக்கு ஏத்துக்கவே முடியலையா, ஏன்டி அவன் கூடயே இருந்த போய் போய் என் வீட்டுக்கார கூட்டின்னு வந்துக்கிற அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மா சொல்லிச்சான், அஹ் என்ன சொல்றது, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தாண்டி தெரியும் எதிர் வீட்டுக்காரோட அருமை அப்படின்னு.
ஆ.
ஏன்னா வந்து இங்க இருந்து பாக்குறப்ப எல்லா வீட்டுக்காரும் வந்து பாவமா தான் தெரியும், ஓகேவா?
ஆ. ஆ.
இவங்க நினைப்பாங்க அந்த வீட்டுக்காரர் வந்து அ- அந்த அம்மா அந்த வீட்டு அம்மா ஒரு கொடுமைப்படுத்துன்னு. அந்த வீட்டு அம்மா அங்கிருந்து பாக்குறப்ப தான் தெரியும் இவங்க வந்து எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்கன்னு. இதுல வந்து என்னன்னா, அந்த அவங்களுடைய வீட்டுக்காரோட அருமை அவங்களுக்கு தெரியல, ஆனா பக்கத்து வீட்டுல இருக்கிற பாக்குறவங்களுக்கு தான் தெரியுது அவர் எவ்வளவு பொறுமையான ஆளு, எவ்வளவு தங்கமான மனுஷன், காலையில இருந்து பாத்திரம் கழுவுவாரு, துணி துவைப்பாரு, எல்லா வேலையும் செய்வாரு.
ஆ. ஆ. தெரியுது. ம். ம். யார சொல்றீங்க நீங்க? யார சொல்றீங்க?
அ- பொதுவா சொல்றேன், இது மாதிரி அந்த அம்மா வந்து நினைச்சு அவரு கூட்டின்னு வந்துக்குது. அப்போ இந்த அம்மாவுக்கு ஏத்துக்கவே முடியல.
ஆ. ம்.
அப்பதான் வந்து உட்காந்து யோசிச்சு பார்த்தாங்களாம், கடவுளை வந்து ஒரு கப்புள்ஸை கொடுக்குறாங்கன்னா அவரு ஆயிரம் முறை அனலைஸ் பண்ணி தான் அந்த கப்புளை வந்து ஒரு மேட்ச் பண்ணி ஒரு கல்யாணத்தை நடத்துவாங்க.
ம். ம்.
அதுதான் வந்து கடவுள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயம் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு.
ம்.
கல்யாணம் வந்து சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுகிறது, அதுதான் அது உண்மை.
ம்.
புரியுதா? அது வந்து நிச்சயம் பண்றாங்கன்றது வந்து கடவுள் தான் டிசைட் பண்றாரு. ஆனா நாம என்ன பண்ணுவோம், கடவுளுக்கே கரெக்ஷன் சொல்லியிருப்போம்.
ம்.
இந்த ஆள் இன்னும் கொஞ்சம் ஹைட்டா இருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இந்த ஆள் இன்னும் கொஞ்சம் ஃபேட்டா இருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இந்த ஆள் இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்ற ஹேண்ட்ஸமா இருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இதெல்லாம் சொல்றவங்க நாம கொஞ்சம் ஹைட்டா இருந்தா நல்லா இருந்திருக்கலாமா, நாம கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருந்தா நல்லா இருந்திருக்குமான்னு யோசிக்க மாட்டாங்க.
ம்.
எதிரில் இருக்கிறவங்களோட குறையை தான் நம்ம என்னைக்கும் யோசிச்சுன்னு இருப்போம்.
ம்.
இதுதான் அந்த கதை. ஓகேவா?